அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அங்குராஜ். நாம் தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கிறது selfdevelopment. அந்த வகையில் இன்றைக்கி நாம் பார்க்க இருக்கிறது உணவு கட்டுப்பாடு என்பதை பற்றியது தான். உணவு கட்டுப்பாடு என்பது குவான்டிட்டி என்று சொல்லக்கூடிய அளவோடு சாப்பிட வேண்டும், மிதமான அளவில் சாப்பிட வேண்டும் என்பதுதான். அதே போலவே குவாலிட்டி என்று சொல்லக்கூடிய தரம், நாம் சாப்பிடுகின்ற உணவு தரமானதாக இருக்கின்றதா, அது வீட்டு உணவாக இருந்தாலும் சரி, வெளி உணவாக இருந்தாலும் சரி, தரம் நன்றாக இருக்க வேண்டும் என்பதுதான். அதே போலவே இரவு 8 மணிக்கு முன்பாக இரவு உணவை முடித்துக்கொள்வது மிகச் சிறந்தது என்பதுதான். அந்த வகையில் நாம் உணவை அளவோடும் தரத்தோடும் அந்தந்த நேரத்தோடும் உண்டோம் என்று சொன்னால் உங்களுடைய ஆரோக்கியம் மேம்படும் என்பதுதான். செய்து பாருங்கள். நன்றி, வணக்கம்.